தமிழில் அழகான ஒரு ஒரு மந்திரமும் இருக்குது சார். அது என்ன அப்படின்னா, விண்ணில் நிறைந்த ஜோதி விண்ணிறைந்த மேல் நீத்தார் மனங்குளிர வார்க்கும் எல்நீரு ஏற்று மனங்குளிர்வீர் மனங்குளிர்வீர் மனங்குளிர்வீரே. அதுக்கு வந்து பாருங்க சார், ரொம்ப அழகான எளிமையான தமிழ் மந்திரம் அப்படின்னு ஒன்று இருக்குது. அது என்ன அப்படின்னா, நம்ம என்ன பண்ணணும், ஒரு கப்பில் வந்து வெள்ளை எள்ளு வச்சுக்கணும் சார். ஒரு கப்பில் தண்ணி எடுத்துக்கணும்.
ம்.
உத்தரியிலேருந்து உத்தரணியில் தண்ணி எடுத்துக்கணும்.
ம்.
பஞ்சபத்திரம் உத்தரணி தண்ணி எடுத்துட்டு அந்த உத்தரணியில் தண்ணி எடுத்துட்டு தர்ப புல்லை குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கணும்.
ம்.
சும்மா கையிலேயே பிச்சு பிச்சு வச்சுக்கலாம். வச்சுட்டு ஒரு தர்ப புல், கொஞ்சம் வெள்ளை எள்ளு, அதுக்கப்புறம் வந்து பாருங்கள் பச்சரிசி கொஞ்சம் எடுத்து போட்டுக்கணும்.
ம்.
போட்டுட்டு அந்த பஞ்சபத்திரத்துலேருந்து உத்தரணியில் தண்ணி எடுத்துக்கணும். தண்ணி எடுத்து இதில் ஊற்றிட்டு பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா இப்படி தான் விடணும். இந்த கட்டை விரலுக்கு நடுவில் தான் தண்ணி விடணும்.
ம். ம்.
அப்போ அந்த மந்திரம் சொல்லணும். விண்ணில் நிறைந்த ஜோதி விண்ணிறைந்த மேல் நீத்தார் மனங்குளிர வார்க்கும் எல்நீர் ஏற்று மனங்குளிர்வீர் மனங்குளிர்வீர் மனங்குளிர்வீர்வே. தண்ணி ஊற்றிட்டு இப்படி ஊற்றணும்.
ம்.
இந்த மாதிரி பொதுவாக வந்து பாருங்க, அன்றைய தினம் நம்மளோட இருபத்தி ஓரு தலைமுறைக்கு நம்ம தர்ப்பணம் பண்ணலாம்.
ம்.
ஆனால் எத்தனை பேருக்கு இருபத்தி ஒரு தலைமுறை தெரியும்? தெரியாது.
ம்.
இப்போ எனக்கு எங்கள் பாட்டி பேர் தெரியும், எங்கள் கொள்ளு பாட்டி பேர் எனக்கு தெரியாது, எங்கள் எள்ளு பாட்டி பேர் தெரியாது.
தெரியாது.
அப்போ நம்ம என்ன பண்ணலாம், என் தாய் வழி அம்மா, என் பாட்டி, என் பாட்டி, என் தாய் வழி முப்பாட்டி அப்படின்ற மாதிரி நம்ம வந்து பாட்டி, என்ன என்னோட பாட்டி, என்னோட எள்ளு பாட்டி, என்னோட கொள்ளு பாட்டி எல்லாத்தையும் சொல்லிடலாம்.
ம்.
இல்லைன்னா என்னுடைய தந்தை வழி இருபத்தி ஓரு தலைமுறை பித்ருக்கள் பிரீத்தி அடையணும், என்னுடைய தாய் வழி இருபத்தி ஓரு தலைமுறை பித்ருக்கள் பிரீத்தி அடையணும்.
ம்.
நான் திருமணமானவன், என் கணவர் வந்து செய்ய மாட்டேங்கிறார், அப்போ என் கணவன் வழி இருபத்தி ஓரு பித்ருக்கள் பிரீத்தி அடையணும் அப்படின்ற மாதிரி நம்ம வேண்டிட்டு தர்ப்பணம் விட்டுடலாம்.
ம். ம். ம்.
இது ஒரு ப்ரொசீஜர் சார்.